சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான தகவல் ஒன்று மக்களே, வீடியோவை தயவு செய்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் இதுதான். வெற்றி வெற்றி, இந்த இடத்தில் கட்டாயம் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து வெளியாக இருக்கிறது, கருத்து கணிப்பு. இதை பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருவதற்கு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது அனைத்து விதமான கட்சிகளும் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கக்கூடிய இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் எளிமையாக இருக்காது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அனல் பறக்கும் தேர்தலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய நபர்கள் வந்திருக்கிறார்கள், ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள் எந்த தொகுதிகளை வெற்றி பெறலாம், எந்த தொகுதிகளை கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தில் இருக்கிறார்கள். இது வந்து இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அனல் பறக்கும் தேர்தலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. யாருக்கு வெற்றி ப வெற்றி செல்லும், அதிமுகவா திமுகவா இல்லை வந்து விஜய் அவர்கள் வெற்றி பெறுவாரா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ அதிமுக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி என்னென்ன அப்படின்றத முதல்ல பார்த்து விடுவோம். இந்த மாவட்டங்களை கட்டாயம் பார்த்தீங்கன்னா அதிமுக வெல்லும் அப்படின்ற ஒரு கருத்து வெளியாயிருக்கிறது. குறிப்பாக மதுரை, மதுரை மண் யாருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். எடப்பாடி அவர் கோட்டையாக வைத்து கொண்டிருக்கிறார். அதனால் மதுரையில் கட்டாயம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அப்புறமா தென்காசி, கரூர், தென்காசியிலும் அதிமுக தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரூரில் வந்து யாரோட கோட்டையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும், செந்தில் பாலாஜியோட கோட்டையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், ராமநாதபுரத்தில் வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விருதுநகர், அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்முடைய விழுப்புரம், க கடலூர் மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கள்ளக்குறிச்சியிலும் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிதம்பரம் இதுலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மயிலாடுதுறையிலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னை, அதாவது பார்த்தீங்கன்னா தென் சென்னையிலும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கால் தடம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கோவை, அப்புறமா வந்து சேலம், பொள்ளாச்சி இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டமாக பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. இது போல் எந்த கட்சிக்கு வந்து நம்ம வீடியோ போடலாம் அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அடுத்து திமுகவை பற்றி போடலாமா, இல்லை வந்து நான் தமிழர் கட்சி பற்றி போடலாமா, இல்லைன்னா இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய தவெகவை பற்றி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பு தொகுதிகள் இது வந்து கூட்டணி வந்தால் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் கூடுதல் தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது, சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த தொகுதிகள்லாம் அதிமுக வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புல சொல்லப்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அரசியல்னாலே மாற்றம் தானே, நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நிறைய திருப்பங்கள் ஏற்படும். பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில்.